வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம். இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக குரு பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சார்யா எழுதிய துணிச்சலை இழக்காதீர்கள் புத்தகம் பத்தி தான். இந்த புத்தகம் வெறும் படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, எப்படி ஒருத்தரோட ஆளுமையே மாற்றி அமைக்க உதவும், அதுவும் இந்த காலகட்டத்துல நமக்கு ஏன் இந்த அறிவு தேவை, இத பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா அலசுவோம் வாங்க. சரி, முதல்ல ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, தன்னைத்தானே தெரிஞ்சுக்கணும், அதுதான் முதல் படிங்கிறார். நாம பெரும்பாலும் மத்தவங்க மேல இருக்க குறைய தானே பாக்குறோம். ஆனா ஆசிரியர் சொல்றது முதல்ல நமக்குள்ள பாருங்கன்னு.
ஆமா, கரெக்ட். இதுல ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். அதாவது ஆன்மீக பார்வை இல்லாம சும்மா சமூக சேவை செஞ்சா கூட அது அகங்காரத்தை வளர்த்துரும்னு சொல்றாரு.
அப்படியா? நம்ம மனசாட்சி சொல்றத கேட்டு நம்ம தப்ப நாம திருத்திக்கணும், அதுதான் உண்மையான மாற்றம். சுயத்தை ஜெயிச்சுட்டா உலகத்தையே ஜெயிக்கலாம்னு சொல்றதுக்கு இதுதான் அர்த்தம். சரி, தன்னை சரி செஞ்சுக்கிறது முதல் படி. அடுத்தது வாழ்க்கையில வர பிரச்சனைகள், விமர்சனங்கள், இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா இப்ப சின்ன விஷயத்துக்கே மனசு உடைஞ்சிடுது இல்லையா?
இது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆசிரியர் சொல்ற மாதிரி எப்பவும் ஒரு புன்னகையோட மனசமநிலையோட இருக்கிறது அது ஒரு கலை. யாராவது விமர்சனம் பண்ணா உடனே கோவப்படாம நம்ம வேலையில கவனம் செலுத்தணும். அப்பதான் உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். தோல்வி துக்கம் வரும்போது தோண்டு போகக்கூடாது, மன உறுதியோட இருக்கணும்.
அப்போ மன உறுதி ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா. அதுக்கு வழி என்னன்னா மத்தவங்க கிட்ட இருந்து அதிகம் எதிர்பார்க்காம நம்ம செயல்ல முழு கவனமும் வைக்கிறது தான். பழைய கஷ்டமான நினைப்பெல்லாம் மறந்துட்டு நல்ல விஷயங்கள்ல ஈடுபடணும்.
ஓகே, தன்னை அறிதல், மனசமநிலை. அடுத்து வாழ்க்கையே ஒரு அர்ப்பணிப்பா மாத்தணும்னு சொல்றாரே, அது என்ன மாதிரி?
அது வெறும் வாயில சொல்றதில்ல, செயல். எல்லாருக்கிட்டையும் கருணை காட்டணும், நேரத்தை சரியா பயன்படுத்தணும், அடுத்தவங்க நல்லதுக்காக உழைக்கணும், நேர்மையா சம்பாதிச்சதை மட்டும் ஏத்துக்கணும்.
சரி.
எப்பவும் ஒரு இறை சிந்தனை, கடமையில கவனம், மன அமைதி, இதெல்லாம் சேர்ந்ததுதான் அந்த அர்ப்பணிப்பு வாழ்க்கை.
அப்போ பேச்சோட செயல்தான் முக்கியம்.
நிச்சயமா. நிறைய பேசுறதை விட செஞ்சு காட்டுறதுக்கு தான் சக்தி அதிகம். நம்ம செயல்கள் தான் மத்தவங்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கும். அப்புறம் நம்ம சூழ்நிலைக்கு நாம தான் பொறுப்புங்கிற எண்ணம், தன்னம்பிக்கை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு தெளிவா சொல்றாரு.
சரி, செயல்கள் முக்கியம். ஆனா அன்போட சக்தி பத்தியும் அழகா சொல்றாரு, அது எப்படி?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அன்பு இல்லாம யாரோட மனசையும் மாத்த முடியாதுன்னு அவர் உறுதியா நம்புறாரு. நீங்க எவ்வளோ புத்திசாலியா தர்க்கமா பேசினாலும் அன்பு, அனுதாபம் இது கலந்த பேச்சுக்கு இருக்கிற ஈர்ப்பு எதுக்கும் வராது.
உண்மைதான்.
அதோட பணிவு, எளிமை, பச்சாதாபம், கருணை இந்த மாதிரி குணங்களையும் வளர்த்துக்க சொல்றார். இது ஏதோ வெளிவேஷம் இல்ல, இதுதான் நம்மோட உண்மையான இயல்பு, நம்ம ஆன்மாவோட வெளிப்பாடுங்கிறார். நாம நம்ம மேல கவனம் செலுத்தும் போது மத்தவங்க என்ன செஞ்சாலும் நம்மள பாவிக்காது.
கடின உழைப்பு பற்றியும் அவர் அனுபவத்திலிருந்து சொல்றாரு இல்லையா? சும்மா நினைச்சா மட்டும் போதாது, தீவிரமா முயற்சி செய்யணும்னு.
ஆமா, அவர் வாழ்க்கையே அதுக்கு உதாரணம் பாருங்க. ஆயிரக்கணக்கான புத்தகம் எழுதுனது, பெரிய அமைப்புகளை உருவாக்குனது, லட்சக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டுனது, இதெல்லாம் சும்மா நடக்கல. அதுக்கு பின்னால பெரிய உழைப்பு, ஒரு தீவிரமான வேட்கை இருந்திருக்கு. எதையாவது சாதிக்கணுங்கிற அந்த வெறிதான் முக்கியம்னு சொல்றார்.
ஆக மொத்தம் இந்த புத்தகம் சொல்ற விஷயம் என்னன்னா, உண்மையான பலம், மாற்றம் எல்லாமே நமக்கு உள்ளதான் இருக்கு இல்லையா?
கரெக்ட். நம்ம மனப்பான்மைய மாத்தி நம்ம கடமைய சரியா செஞ்சாலே போதும்.
எந்த கஷ்டத்தையும் சமாளிக்கிற சக்தி நமக்கு தானா வந்துடும். இது ஒரு முழுமையான ஆளுமை மாற்றத்துக்கான வழிகாட்டி மாதிரி.
சரி, கடைசியா ஒரு விஷயம் நீங்க யோசிக்கிறதுக்காக. ஆசிரியர் தனிமைய ஒரு சாபமா பார்க்கல, அது ஒரு வரமா பார்க்க சொல்றாரு. நம்ம உள்மன வலிமையை வளர்த்துக்க அது ஒரு வாய்ப்புங்கிறார். இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாவோட துணிச்சலை இழக்காதீர்கள் புத்தகத்திலிருந்து நம்ம பேசின இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன தாக்கத்தையாவது ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புறோம். உங்க சுய முன்னேற்ற பயணத்துக்கு இது நிச்சயம் உதவும். இந்த புத்தகத்தை நீங்க வாங்கணும்னு நினைச்சா ஆன்லைன்ல தேடலாம். குறிப்பா அவங்களோட பதிப்பக வலைத்தளம் awgp.org, அதுல பார்க்கலாம். வாங்கி படிங்க, நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும்.